அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய பேரருளால் அவனுடைய மார்க்கத்தை அதன் தூய வடிவத்திலே அறிந்து இயன்ற வரைக்கும் பின்பற்றுகிற நல்ல மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருளியிருக்கிறார். அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய நாம் தூதரின் வழியில் நம்முடைய வாழ்வியலை அமைத்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெற வேண்டும். இம்மையிலும் மறுமையிலும் நாம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் இறைவனின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு நமக்கு வழிகாட்டி தந்திருக்கிறார்களோ அதன் அடிப்படையில் நாம் வாழ்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். பொதுவாக மனிதனிடத்தில் இருக்க வேண்டிய நல்ல பண்புகள் தான் அந்த மனிதனுடைய மறுமை வெற்றிக்கான அடித்தளம். பொதுவாக உலகத்துல மனிதன் வாழுகிற பொழுது தான் கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்கிற அடிப்படையில் வாழ்வியலை அமைத்து கொள்ளுகிற காரணத்தினால் தன்னோடு வாழுகிற சக மனிதர்களாலேயே இகழ்ந்து பேசக்கூடிய காட்சிகளை நாம் பார்க்கிறோம். பொதுவாக மனிதன் உலகத்துல வாழும்போது எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்கிற முயற்சி மேற்கொள்வது ஒரு தவறான வழிகாட்டுதல். இப்படித்தான் வாழ வேண்டும் என்பதைத்தான் இஸ்லாம் நமக்கு வழிகாட்டி தந்திருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் நம்முடைய வாழ்வியலை அமைக்க வேண்டும். நாலு பேர் நாலு விதமாக பேசுகிற அளவிற்கு நம்முடைய வாழ்க்கை என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. நல்ல பண்புகளை மேற்கொண்டு வாழுகிறவர்களாக இருக்கணும். எப்பொழுது நல்ல பண்புகளை பண்புகளோடு நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறோமோ நாம் சுவனம் செல்வதற்கான எளிய வழியாக அது இருப்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை நம்ம பார்க்க முடிகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை ஒரு ஜனாசா மக்களை கடந்து செல்லுகிறது. அப்படி கடந்து செல்லுகிற பொழுது மக்கள் எல்லாம் அந்த ஜனாசாவினுடைய நல்ல பண்புகள் குறித்து பேசிக் கொள்ளுகிறார்கள். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், உறுதியாகிவிட்டது அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் கொஞ்சம் மற்றொரு ஜனாசா, வேறு ஒரு ஜனாசா கடந்து செல்லுகிற பொழுது அந்த மக்கள் எல்லாம் பேசுகிறார்கள், அந்த ஜனாசாவினுடைய தீய பண்புகள் குறித்து இகழ்ந்து பேசி கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், உறுதியாகிவிட்டது அப்படிங்கிறாங்க. இதை கேட்டுக்கொண்டிருந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, எது உறுதியாகிவிட்டது அப்படின்னு கேட்கிறாங்க.
முதலில் ஒரு ஜனாசா செல்லுகிற பொழுது அந்த மனிதருடைய நல்ல பண்புகள் குறித்து மக்கள் பேசினாங்கல்ல, அப்போ அவருக்கு சொர்க்கம் உறுதியாகிவிட்டது அப்படின்னு சொன்னாங்க. இரண்டாவது ஒரு ஜனாசா செல்லுகிற பொழுது அந்த ஜனாசாவனுடைய தீய பண்புகள் குறித்து மக்கள் இகழ்ந்து பேசி கொண்டிருந்தாங்கல்ல, அவருக்கு நரகம் உறுதியாகிவிட்டது அப்படின்னாங்க. நீங்கள் தான் சாட்சியாக இருக்கிறீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை ம மக்களை பற்றி சொன்னார்கள். அப்ப மறுமையில யார் சாட்சி? ஒரு மனிதன் நல்லவராக வாழ்ந்தார், தீயவராக வாழ்ந்தார் என்பதற்கு யாரு சாட்சி சொல்வார்னா, அவர் எந்த மக்களுக்கு மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாரோ அந்த மக்கள் அவரை குறித்து நல்ல பண்புகளையும் நல்ல வார்த்தைகளையும் நல்ல செயல்களையும் சொல்ல வேண்டும். அவர்கிட்ட இருக்கிற நல்ல காரியங்களை நல்ல செயல்களை சொல்லணும். ஆனா ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில தீயவனாக வாழ்ந்து கொண்டிருந்தால் பிறருக்கு இடையூறாகவும் இன்னல்களை கொடுக்கக்கூடியவராகவும், கண்டதே காட்சி கொண்டதே கோலம், என் மனம் போன போக்கில் என்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டு நான் வாழ்வேன், என்னால் யார் எப்படி பாதிக்கப்பட்டாலும் எந்த கவலையும் இல்லை என்று நினைத்து ஒருவன் வாழ்வானேயானால் அவனை பற்றி அவனுடைய இறப்புக்கு பிறகு அவனுடைய ஜனாசாவை தூக்கி செல்லுகிற பொழுது மக்கள் என்ன சொல்லுவார்கள்? அவனுடைய தீய பண்புகள் குறித்தெல்லாம் பேசி அவனை இகழ்ந்து பேசுவார்கள். எப்பவோ சாக வேண்டியவன் இப்ப செத்து போயிட்டான் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொன்னா, எப்பொழுது அவனுடைய சாவை எதிர்நோக்கி மக்கள் காத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அப்ப எத்தனை பெரிய தீய பண்புகளுக்கு அவன் உரியவனாக இருப்பான். அப்ப மக்களே சாட்சி சொல்றாங்க, இவன் நல்லவன் கிடையாது, நீங்கள் தான் சாட்சின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கன்னா, மறுமை நாள்ல அந்த மக்களை நிறுத்தி வச்சு சாட்சி அல்லாஹ் விசாரிப்பான், இவர் எப்படி வாழ்ந்தார் அப்படின்னு சொல்லி. அப்ப தீய பண்புகளோடு ஒருவர் வாழுகிற பொழுது அவருக்கு நரகம் உறுதியாகிவிட்டது என்பதை அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் சொல்லுகிற செய்தியை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி நல்ல பண்புகளோடு வாழுகிற ஒரு மனிதரை அவருடைய நற்பண்புகள் குறித்து மக்கள் பாராட்டி புகழ்ந்து பேசினார்கள் என்று சொன்னால் அவருக்கு சொர்க்கம் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் சொல்லுகிற செய்தியை பார்க்கிறோம். அப்போ இந்த உலகத்துல வாழும் பொழுது நம்முடைய வாழ்வியல் எப்படி இருக்கணும்னு சொன்னா, நல்ல பண்புகளோடு வாழக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். நம்மால் பிறருக்கு பெரிதாக காரியங்கள் நிகழ்த்தி கொடுக்க முடிகிறதோ இல்லையோ, பிறருக்கு இன்னல்கள் கொடுக்காதவர்களாக, இடையூறுகளை செய்யாதவர்களாக, அதை உதவி செய்யலைன்னா உபத்திரியம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, நம்மளால உதவி கூட செய்ய முடியலன்னு சொன்னா கூட அவர்களுக்கு தீமை செய்யாமல் இருப்பதே பெரும் நன்மைக்கான அடித்தளம், பெரிய தர்மம் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் சொல்லுகிறார்கள். அப்ப நல்ல பண்புகள் தான் நம்மை சுவனத்துக்கு அழைத்து செல்வதற்கான அடிப்படையாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது புகாரில ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஏழாவது செய்தியாக இடம்பெறுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை நமக்கு காட்டி தந்தார்களோ அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்வியலை அமைக்கிற பொழுது நல்ல பண்புகளோடு வாழுகிற நல்ல மக்களாக நாம் ஆவோம் என்று கூறி, என்னுடைய இந்த சிறிய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிருதவான அனில் ஹம்துலில்லாஹி ரப்புல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.